Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் உன் சாய் அவசரமாக பேச வந்துள்ளேன். தங்கமே, ஒரு சில பழி உணர்வை சுமந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, அது பாடாய் படுத்திவிடும், நிம்மதியை கெடுத்துவிடும். பேசாமல் அதற்கு அந்த எதிரிகளை மன்னித்து விடு, மன்னித்து விடு தங்கமே. அது கோழைத்தனம் போல் தெரிந்தாலும் நிம்மதி இல்லாமல் அலைவதை விட கோழையாக சந்தோஷமாக இருப்பது நல்லது. நீ ஏற்றுக்கொண்டிருக்கும் சபதம் உன் வைராக்கியமா அல்லது உன் ஈகோவா என்று தெளிவாக புரிஞ்சுக்கோ. இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. வைராக்கியம் வாழ வைக்கும், தான் என்னும் அகந்தை ஈகோ காலி பண்ணிவிடும். நீ நல்ல மனிதன் என்று நம்பிக்கொண்டிருக்கும் வரை அடுத்தவர்கள் செய்யும் சின்ன பிழைகள் கூட பெரும் குற்றமாகத்தான் தெரியும். ஆனால் நானும் சாமானியன்தான் என்று ஈகோ இல்லாமல் ஏற்றுக்கொள். அப்போதுதான் நீ செய்த பிழைகளை மற்றவர்கள் பொறுத்து கொள்வார்கள். சந்தர்ப்பங்கள் தான் உன்னுடைய எதிரிகள், தெரிஞ்சுக்கோ தங்கமே. ஆனாலும் பாவப்பட்ட மனிதர்கள் அதற்குள் மாட்டிக்கொள்கிறார்கள். எதிராளிகளை மன்னித்து விடு, அந்த சந்தர்ப்பத்தை சரி செய்து விடு தங்கமே. அவசர செய்தியாக உன்னிடத்தில் இதைத்தான் பேச வந்தேன். உன் சாய் என்ன பேசுகிறேன் என்று உனக்கு புரியும். என் தங்கமே, உனக்கு திறமைகள் இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மையால் நீ அதனை வெளிப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று யோசித்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்கக்கூடாது. உன்னை நீயே குறைவாக மதிப்பீடு செய்யும் பழக்கத்தை மாற்று. உன் திறமைகளை வெளிப்படுத்து. நான் உனக்கு தந்த அறிவை பயன்படுத்தி வெற்றி பெற முடியும். வெட்கி தலைகுனிந்த நீ வெற்றி பெற்று நிமிர்வாய், நிமிரப் போகிறாய், இது உறுதி. கனவுகள் நிறைவேற்ற இன்னும் காலம் உள்ளது தங்கமே. எங்கும் எதிலும் என்னை பார்க்கிறாய் தானே. என்னை வணங்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிடுவேனா? ஒரு புதுமையான சூழலை பார்க்கப் போகிறாய். அதுவரை காத்திரு, நிச்சயமாக பார்ப்பாய். கொஞ்சம் யோசிச்சு பார். நீ எந்த அளவிற்கு வெளியே பேசுவதை குறைக்கிறாயோ அந்த அளவிற்கு உள்ளே என்னை நோக்கி வருவாய் நிச்சயமாக. உன் மனம் வெற்றிடமாகும் போது இந்த சாயின் அருள் அங்கே நிறைஞ்சு நிற்கும். அர்த்தமில்லாத பேச்சுகளும் வாக்குவாதங்களை குறைக்க நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். என் ஆலோசனைப்படி நீ நடந்திருந்தால் நீ வருத்தப்பட்டிருக்க தேவையே இல்லை. உன் மனதில் ஒரு மலரை போன்ற சக்தி ஒன்று மலரும். அது துன்பங்களை கடக்க உதவும். பல வருட காத்திருப்பு இன்னும் சில தினங்களில் மாறிப்போகும் வாழ்க்கை. நம்புவதா வேண்டாமா என குழப்பம். இவ்வளவு நாள் மாறவில்லை, இனிமேலா மாறப்போகிறது என்று உன் கேள்வி உண்மைதானே? வரும் செய்திகளை நம்ப முடியாமல் எனக்கு நன்மை நடக்குமா, இதெல்லாம் உண்மையா என்று கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் இன்னும் சில தினங்களில் விடை கிடைக்கப் போகிறது.
உனக்கு ஒட்டு மொத்தமாக சேர்ந்த துன்பங்களை உணர்ந்து நீ உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு சொன்னபடி உன் வாழ்க்கையை மாற்றித் தருவேன். இது நிச்சயமான நிச்சயம். உன் சாயி உனக்கு எப்போதும் பாதுகாவலாக இருப்பேன். நீ எதை கண்டும் பயப்படாதே. வாழ்க்கையில் மிக கடுமையான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டாய். வினைகளை நீ தீர்த்து விட்டாய். அப்போது எதை செய்வதிலும் தயக்கம் குழப்பம் வரத்தான் செய்யும். உனக்கு பிடித்த தங்கமே, உனக்கு பிடித்த நேர்மறையான விஷயங்களுக்கு என்ன ஆதரவு எப்போதும் உண்டு. துணிவை வளர்த்து கொண்டு நேர்மறையாக நீ செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை செயல்படுத்து நல்லது நடக்கும். தைரியமாக இரு. நேற்றே என்னை உணர்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். உன் வாழ்வை சுற்றி நான் இருப்பதை பல இடங்களில் நீ உணர்ந்தாய் அல்லவா? தங்கமே, நம்பிக்கையோடு எழுந்திரு. ஒரு புது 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 சக்தியோடு தொடங்கு. எதை கண்டும் பயப்படாமல் எதிர்ப்புகளை சந்தித்தாலும் அதை உன்னுடைய திறமையால் வெல்ல பயிற்சி செய், முயற்சி செய். இந்த முறை பிரச்சனையை நீ சரியாக கற்றுக்கொண்டால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். நீ எதிர்கொள்ள முடியாத சூழலில் நான் உனக்காக வருவேன். அவ்வப்போது நீ தளர்ந்து போவதை தடுக்கும் விதமாக உன் கண்முன்னே நிச்சயம் நான் தென்படுவேன். கவனித்தேன் உன்னை. கலங்கிய கண்களோடு மனதில் வலியோடு இருள் சூழ்ந்து உன் முகம் இருப்பதை பார்த்தேன். இழந்த ஒன்றை எண்ணி வருத்தப்படுகிறாய். ஏதாவது ஒரு வழியில் உனக்கு திரும்ப வரும். வாழ்க்கை திரும்பி பார்க்காமல் முன்னால் செல்ல இருக்கும் தடைகளை உடைத்து முன்னேற முயல்வாய். உனக்கு எதுவும் தோல்வி அல்ல. எல்லாம் நீ கற்று வல்லவனாக வலிமை உள்ளவனாக உன்னை மாற்ற வந்த ஒரு அனுபவ பாடம்தான். ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சொல்லியிருந்தேன். நல்லவர் போல் நடித்து உன்னை ஏமாற்றுபவர்களுக்கு பாடம் புகட்டப்படும். நிச்சயமாக நல்லது நடக்கும். தங்கமே, உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய போகிறது ஒரு சில நல்ல விஷயங்கள். அவசர செய்தியாக என் பிள்ளைக்கு நல்ல செய்தி தானே தருகிறேன். ஒரு சந்திப்பு நிகழப்போகிறது. பல மாற்றங்களுக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. பல குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் வந்து விட்டது. இன்றிலிருந்து யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை சுற்று. சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள். அவர்கள் மனதை நிம்மதி அடையும் போது ஒரு நல்ல செயல் நிகழும். எது வந்தாலும் என் நாமம் சொல்லி நிற்பவர்களுக்குத்தான் நான் பலமாக இருப்பேன். பாவமாக முகத்தை வைத்துக் கொள்ளாதே. உன் பலத்தை உனக்கு நான் நிச்சயம் உணர்த்துவேன். உன் சாய் இருக்கும்போது பயப்படாதே, வேண்டாம்.
உன் பாதை தெளிவாக உள்ளது. உன் இலக்கு தெளிவாக உள்ளது. முயற்சியின் வெளிப்பாடு உன்னுள் தெரிகிறது. உழைப்பை பற்றி நீ சொல்லவே தேவையில்லை. நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். உன்னுடைய பாதை, உன்னுடைய வாழ்க்கை பாதையை பற்றி கவலையே படாது. உன்னை கைப்பற்றி உன்னை அழைத்து சென்று உன் இலக்கினை நிச்சயமாக அடையச் செய்வேன். இது சாத்தியம்தான். நான் உனக்கு சொல்வதும் சத்தியம்தான். நல்ல காலம் நடக்கும் போதும் சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் பயப்பட மாட்டாய். அது எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், நீ இப்போது என் நிழலில் இருக்கிறாய். தைரியமாக இரு. அனைவருக்கும் சமமாக அருளை வழங்குகிறேன் இந்த சாய். சோம்பல் இன்றி கடமைகள் செய்தால் உன் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகிழ்ச்சியாக இரு. நல்லது நடக்கப் போகிறது. குழப்பம் இல்லாமல் இரு. உன் பக்தி மிக ஆழமானது என்று எனக்கு தெரியும். எந்த கேள்வியும் கேட்காமல் சாயின் கட்டளை என்று உணர்ந்தாலே அதை செய்து பார்ப்பாய், செய்து முடிப்பாய். என் மீது உனக்கு அளவற்ற நம்பிக்கை. ஆனால் உன் மனம் உன்னை மாய வலையில் சிக்க வைத்து அல்லல் படச் செய்கிறது. அந்த மாய வலையிலிருந்து விடுபட என்னை வேண்டினாய். அதற்கான புரிதலை உனக்கு காண்பித்து விட்டேன். விரைவில் மாயையிலிருந்து விடுபட்டு விடுவாய். மனதில் தப்பான சிந்தனைகள் உருவாகும் போதே அதை அழித்து விடணும். அது உன்னுடைய ஆற்றலை இழக்கச் செய்துவிடும். தேவையில்லாத விஷயங்களுக்கு பின் செல்லாதே. தயவு செய்து உன் கடமைகளை செய். உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.